பகுதிகளில் மக்களுடன் முதல்வர் எனும் திட்டத்தின் தொடர்ச்சியாக திராவிட முன்னேற்ற கழகத்தின் துணை பொதுச் செயலாளரும் தமிழ்நாடு அரசின் உயர்கல்வித்துறை அமைச்சரும் திருக்கோவிலூர் சட்டமன்ற தொகுதி உறுப்பினருமான கா பொன்முடி அறிவுறுத்தலின் பேரில் கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் ஒன்றியம் விளந்தை கிராமத்தில் நடைபெறும் ஊரக பகுதிகளில் மக்களுடன் முதல்வர் நிகழ்ச்சியில் திருக்கோவிலூர் வட்டாட்சியர் திரு மாரியா பிள்ளை அவர்கள் தலைமையேற்றிட கள்ளக்குறிச்சி மாவட்ட ஊராட்சி குழு துணை பெருந்தலைவரும் மாவட்ட திட்டமிடல் குழுவின் உறுப்பினரும் திருக்கோவிலூர் கிழக்கு ஒன்றிய செயலாளரும் மூத்த வழக்கறிஞருமான மு தங்கம் அவர்கள் சிறப்பாளராக பங்கேற்ற விழாவில் சிறப்புரையாற்றினார் பின்பு பொதுமக்களிடம் மனுக்கள் பெறப்பட்டன நிகழ்வில் திருக்கோவிலூர் வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் அனைத்து துறை சார்ந்த அலுவலர்கள் ஒன்றிய கவுன்சிலர்கள் விளந்தை பார்த்தசாரதி சொறையப்பட்டு சுகவனராஜன் சாந்தி பாண்டியன் ஊராட்சி மன்ற தலைவர்கள் பூமா அய்யனார் காந்திமதி ராஜேந்திரன் சு ராமச்சந்திரன் ஆரோக்கியமேரி ரமேஷ் மாவட்ட பிரதிநிதி அகஸ்தியர் மூளை ஆனந்தன் அவைத்தலைவர் தீனதயாளன் அயலக அணி மாவட்ட அமைப்பாளர் சிவராமன் விளந்தை கிளை செயலாளர்கள் முருகன் கருணாநிதி நாமுருகன் சு வெங்கடேசன் கழுமரம் கிளை செயலாளர்கள் பா ஐயனார் கோட்டகம் வி முனுசாமி பொன் சுப்பிரமணியன் சொரையப்பட்டு லிங்கப்பன் கிளை செயலாளர் குணசேகரன் சக்திவேல் குழந்திராம்பட்டு லூர்த்துசாமி ஆரோக்கியசாமி வழக்கறிஞர் நிஜாம் தேவியகரம் வாசுதேவன் அத்தண்டமருதூர் வெங்கடாசலம் ஒன்றிய சிறுபான்மை பிரிவு அமைப்பாளர் இம்ரான் குலதீபமங்கலம் விக்னேஷ் மற்றும் கழகத்தினர்கள் பொதுமக்கள் திரளானோர் கள்ளக்குறிச்சி மாவட்டம் செய்தியாளர் கரவு திட்டத்தில் ஒன்றுதான் இந்த மக்களுடன் முதல்வர் திட்டம் இந்த திட்டத்தை திருக்கோயிலூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட இருபது ஊராட்சி நான்கு பகுதிகளாக பிரித்து ஏற்கனவே மூன்று முகாம்களை நடத்தி முடித்து இன்று நான்காவது முகாமாக நம்முடைய விளந்தை கழுமரம் சொரையப்பட்டு கொழுந்திராம்பட்டு ஆகிய ஊராட்சிகளை உள்ளடக்கி நடைபெற்று கொண்டிருக்கின்ற இந்த சிறப்பான நிகழ்ச்சிக்கு தலைமையேற்றிருக்கிற நம்முடைய வருவாய் வட்டாட்சியர் அவர்களே இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்து மகிழ்ச்சிறப்பாக நடத்தி கொடுத்துக்கின்ற நம்முடைய ஊராட்சி ஒன்றியத்தினுடைய ஆணையாளர்கள் ஸ்கீம் பிடிஓ ரெகுலர் பிடிஓ இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டு சிறப்பித்திருக்கிற நம்முடைய தமிழ்நாடு மின்சார வாரியைச் சேர்ந்த கோட்ட மின்பொறியாளர்களை உதவி மின் பொறியாளர்களை இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டுள்ள புள்ளியல் துறை அலுவலர் அவர்களே இந்த நிகழ்ச்சியிலே மருத்துவ சார்பில் கலந்து கொள்ள மருத்துவர் சுரேஷ் அவர்களே இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்திருக்கின்ற நம்முடைய விழந்தை ஊராட்சி மன்ற ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் பூமா ஐயனார் அவர்கள கெடுமரம் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் ராமச்சந்திரன் அவர்கள சொரையப்பட்டு ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் ராஜ்